எந்த கோவிலுமே நடக்காத பல அற்புதங்கள் இந்த பூரி ஜெகநாத் கோவில்ல நடக்குது. அந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிற்பங்களும் முழுமை அடையாம இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கோவில் கோபுரத்தோட நிழலானது பூமியிலே படாது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லைங்க, அந்த கோபுரத்தின் மேலே இருக்கக்கூடிய அந்த கொடியானது காற்று வீசக்கூடிய திசையோட எதிர் திசையில தான் வீசும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கொடிக்கு மேல எந்த ஒரு பறவையும் பறக்காது அப்படின்னும், அந்த கோபுரத்தின் மீது எந்த ஒரு பறவையும் அமராது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, அந்த கோபுரத்தின் மேலே இருக்கக்கூடிய சக்கரமானது நீங்க எந்த திசையிலிருந்து பார்த்தாலும் அந்த சக்கரம் உங்களையே பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவில் கடற்கரை ஓரம்தான் அமைஞ்சிருக்கு. கோயிலுக்கு வெளியிருந்து நம்ம கேட்கும்போது அந்த கடல் அலைகளோட சத்தம் நல்லா கேட்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அந்த கோவிலுக்குள்ள நம்ம போயிட்டோம் அப்படின்னா அந்த சத்தம் எதுவுமே கேட்காது, ஃபுல் அண்ட் ஃபுல் அமைதியாவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவில்ல சமைக்கக்கூடிய நெய்வேத்தியமானது ஒரு பானைக்கு மேல ஒரு பானை வச்சுதான் சமைப்பாங்களாம். ஆனா ஒரே நேரத்துல எல்லா உணவுமே வந்து ஒரே அளவுக்கு வெந்துரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் பல அற்புதங்களை தன்னகத்தே கொண்டதுதான் இந்த பூரி ஜெகநாத் கோவில். சிவாய நம, வாழ்க வளமுடன்.